ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நீசமாயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஜாதகருடைய வாழ்க்கை வந்து கெட்டு போயிருமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அவங்க வாழ்க்கை நல்லாவும் இருக்கும். அப்போ இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஆறாம் இடத்ததிபதி நீசமாகிறாருன்னு வைங்க. அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தான் பார்க்குற வேலையில் ரொம்ப உயர்வான நிலைக்கு போவாங்க. ஒரு கமாண்டிங் அத்தாரிட்டியாக வருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. சரி, பத்தாம் இடத்ததிபதி நீசமாயிடுறாயா, இப்போ என்னையா சொல்கிற அப்படின்னாக்க, பத்தாம் இடத்ததிபதி நீசமானாலும் வேலை பார்க்குற இடத்துல நல்ல பேர் புகழ் சம்பாதிப்பாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், வேலை பார்க்குற இடத்துல. ஏன்னா பத்தாம் இடத்ததிபதி நீசமானால் அவங்க வேலைக்கு தான் போவாங்க பெரும்பாலும், அதாவது மோர் தென் எயிட்டி பர்சன்ட். அது ஏன் டுவெண்ட்டி பர்சன்ட் பேலன்ஸ் வைக்கிறோம் தெரியுமா? ஒரு ஆட்சி பெற்றவனுடைய தசை நடக்குது, ஆனால் பத்துக்கு அதிபதி நீசம்னாலும் அவர் சொந்த தொழில் பண்ணி ஜெயிச்சிருவார். அதனால் பத்தாம் பாவாதிபதி நீசமானால் அப்படி. இப்போ இது எந்த கிரகம் நீசமானாலும் நிச்சயமாக அதில் ஒரு பாசிட்டிவ் உறுதியாக இருக்கும் சார் உங்கள் ஜாதகத்தில்.